Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். அருணே அவரோட வாயை முத்துக்கு வாடகை விட்டு தான் பொல போட்டிட்டு இருக்காரு. இப்போ முத்தும் கூடயும் சண்டை போட முடியலன்னா நம்ம என்ன பண்ற முடியுது அப்படின்ற ஒரு பயத்துலையும் அண்ட் மஞ்சரி முத்து வச்சு ஒரு கேம் ஆடிருக்காங்க. அது என்ன அப்படின்றதான் இன்னைக்கு இதில் பார்க்க போகிறோம். எஸ், ஈவினிங் வந்து ஒரு ஸ்வாப் நடக்கப்பட்டது. அதனால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, நம்மளோட மேனேஜர் சைட்ல இருந்து ஒருத்தர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு நினச்சி மேனேஜர்ஸை செலக்ட் பண்ணி அங்கே ஒர்க்கர் சைடில் அனுப்புவாங்க. இப்படி தான் நடந்துட்டு இருந்தது. ஒர்க்கர்ஸும் அதே மாதிரி தான். ஆனால் இந்த தடவை பிக் பாஸ் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. ஒர்க்கரை வந்து மேனேஜர் டிசைட் பண்ணும், மேனேஜரை வந்து ஒர்க்கர்ஸ் டிசைட் பண்ணும் அப்படின்ட்டாங்க. ஸோ இங்கே நம்மளோட ஒர்க்கர்ஸ் எல்லாரும் யாரை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சரி அப்படின்னாங்க. இவங்கள மண்டை கழுகுற யாருன்னா அருண். ஏன்னா அருண் என்ன சொல்ல நினைக்கிறார் அப்படின்னா, அவருக்கு மஞ்சரி மேலே செம்ம காண்ட் இருக்கு. நேற்று நைட்டே சொன்னார், மஞ்சரி மட்டும் இந்த சைடு வந்தாங்கன்னா அவங்கள உரிச்சிடணும் சார், வச்சு செய்யணும் சார், அவங்கள வேலை வாங்கி கொல்லணும் சார் அப்படின்னு டிசைட் பண்ணார். அண்ட் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து முத்து இருக்கிறான், நீங்கள் நம்ம இருக்கிறோம். ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அந்த ஹீட்டட் ஆர்குமெண்ட்டில் நம்ம வெளியே தெரியும். நமக்கு கேமரா ஃபோக்கஸ் கிடைக்கணும் அப்படின்னா முத்துவை ஆப்பனண்ட்டாக வச்சு நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வெளியே தெரியும். நேற்றுல நம்ம அருண் அத்தனை ப்ரோமோவில் வந்ததுக்கு காரணம் ஆர்குமெண்ட்ஸ். அது முத்து கூடனா முத்து என்ன ரூல் சொன்னாலும் நான் அதை ஆப்போஸ் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம வெளியே தெரியறதுக்கு அவன் ஒரு காரணமாக இருக்கான். ஸோ அவனும் நானும் ஆப்போசிட் டீமில் இருந்தால் தான் உள்ள பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ மதியம் வந்து அருணும் சரி முத்துவும் சரி ஒரே மேனேஜராக இருந்தாங்க. மேனேஜராக இருக்கும்போது என்னாச்சுன்னா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வர கிளாஷ் வந்து பெரிய அளவில் பேசப்படாது. ஏன்னா உள்ளேயே நீங்கள் அடிச்சுக்கிறீங்க, உள்ளேயே சேர்ந்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஆனால் அதுவே நம்ம ரெண்டு பேரும் ஆப்பனண்ட் ஆப்பனண்ட் டீமில் இருக்கும்போது நம்ம இன்னும் அழகாக தெரியுவோமே, நம்ம சண்டைகள் இன்னும் நல்லா பேசப்படுமே, நல்லா பெருசாக பண்ணலாமே, சின்னதாக சம்பவம் பண்ணால் அது ஹைலைட்டாக தெரியாது, மக்கள்கிட்ட ரீச் ஆகாது. ஸோ உழைப்பாளி தொழிலாளி அப்படின்னு சொல்லி அவனை வேற லெவலில் வச்சு செய்யணும் அப்படின்னா நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதனால நமக்கு முத்து வேண்டாம், அவன் வெறும் மவுத் பீஸ் தான். ஆனால் மஞ்சரி தான் மூளை. அந்த டீமில் அவ கொடுக்குற ஐடியா எல்லாமே மஞ்சரி அப்படின்றான். அண்ட் அடே உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நேற்று அத்தனை ரூல்ஸ் போட்டதாகட்டும் இல்லை அவ்வளோ மீட்டிங்லேயும் உங்களை அத்தனை பேரும் சோலோவாக ஹேண்டில் பண்ணது முத்துக்குமரன்றது உனக்கும் தெரியும். நீ ஏன் மஞ்சரி சொல்கிற அப்படின்னா முத்து உனக்கு ஆப்பனண்ட்டாக வேணும். சரி, நீ அவனை வந்து வெறும் மவுத் பீஸ், அவனுக்குலாம் வேல்யூவே இல்லை அப்படின்னு நினச்சா நீ அவனை நினச்சி கதறுவியா? டே அண்ட் நைட் கதறாரு. இன்னைக்கு மதியம் கூட ரயான் கிட்ட உட்காந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவன் முத்து நம்மளை எப்படி ட்ரிகர் பண்ணுறான் பார்த்தியா, அவன் பேசுறதுனால தான் நான் பேச வேண்டியதாக இருக்குது, அவன் வெளியே இத்தனை கேமராக்கள் இருக்குன்றதுக்காக ஓவரா பேசிட்டு இருக்கான், வெளியெல்லாம் இப்படி போனால் அவ்வளோதான், கேமராக்கள் முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்கான், அப்படி இப்படின்னு ஏன் கதறிட்டு இருக்க? இப்போ நம்ம ராணாவோ சௌந்தர்யாவோ இவங்க பேசுறது யாருமே பெருசாக மதிக்க மாட்டாங்க. அதுங்க ஒரு லூஸ், அதுங்களுக்கு பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண தெரியாது, என்னமோ கதறிட்டு போங்கன்னு விட்டுறாங்க. அந்த மாதிரி விட்டு இருந்துக்கலாமே. சௌந்தர்யா எவ்வளோ மார்க் பண்ணாலும் அருண் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார். என்ன காரணம்னா இவட்ட பேசுறதே வேல்யூ கிடையாது, இவக்கு கூட போடுற சண்டை எதுவுமே வேல்யூவாக இருக்காதுன்னு. ஆனால் முத்துக்குமரன் உனக்கு தெரியும், அவர் டஃப் காம்படிட்டர்னால தான் அவருக்கு இவ்வளோ வேல்யூ கொடுத்து அவனை அப்பப்போ நெகட்டிவாக ட்ரை காமிச்சிக்கணும்னு ட்ரை பண்ணுறதுக்கான காரணம் அவர் ஒரு டஃப் காம்படிட்டர், அவர் தான் அங்கே மூளையாக இருக்காருன்னு தெரியும்.
ஆனாலும் அதை மற்றவங்க கிட்ட சொல்லும்போது அவன் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு டம்மிங்க, ஒரு மவுத் பீஸுங்க, அவன் வந்து ஒரு கோமாளிங்க அப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருக்கார் அருண். அண்ட் அந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேனேஜர் சைடில் வந்து அன்ஷிதாவை வந்து செலக்ட் பண்ணலாம், ஒர்க்கர் டு மேனேஜராக மாற்றலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. ஏன்னா அன்ஷிதா ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக இருப்பாங்க. அண்ட் மோர் ஓவர் அவங்க வந்து ஒரு ஒர்க்கராக இருக்கும்போதே ஒர்க்கருக்கும் சரி மேனேஜருக்கும் சரி ஒரு பிரிட்ஜாக இருந்து எல்லா பிரச்சனையும் கரெக்டாக சால்வ் பண்ணாங்க. எந்த இடத்துல பேசணும் கரெக்டாக பேசுவாங்க. ஸோ நம்ம டீமுக்கு அவங்க வந்தாங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு majority of the vote Anshitha கிடைச்சிது. ஸோ இவங்க வந்து பிக் பாஸ் கிட்ட சொல்லும்போது இதில் நம்ம அன்ஷிதாக்கும் விருப்பம் இல்லை, நம்மளோட மஞ்சரிக்கும் விருப்பம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அன்ஷிதா அப்படியே நான் வந்து இவங்கள மாதிரியே தான் நம்ம அருண் எப்படி நான் வந்து ஒர்க்கர் சைட்ல இருந்து பேசுவேன், நான் வந்து இந்த சமத்துவம் சமுதாயம் இதெல்லாம் நான் காப்பாற்ற போறேன் அப்படின்ற மாதிரி ஆக்டிங் பண்றாரோ அதே தான் நம்ம சேச்சியும். ஸோ சேச்சிக்கு எப்போதுமே வந்து நான் ரொம்ப ஸ்வீட்டான பொண்ணு, நான் வந்து அநியாயத்தை கண்டா பொங்குவேன். ஸோ இப்படி மேனேஜராக இருந்து ஒருத்தரை ரூல் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. அவங்க டபுள் டாஸ்க்லேயே பண்ணாங்க இல்லையா, என்னாலலாம் வந்து ஒருத்தரை கஷ்டப்படுத்த முடியாது. அதே மாதிரி மேனேஜராக இருந்து ஒருத்தரை வேலை வாங்குறதுலாம் எனக்கு பிடிக்காது, அந்த கஷ்டத்தை நான் பட்டுட்டு போறேன் அப்படின்னு சேச்சி நடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால நான் மேனேஜராக வேண்டான்றது சேச்சியோட பாயிண்ட். மஞ்சரியோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எஃபோர்ட் போட்டிருக்கேன், திடீர்னு என்னை தூக்கி ஒர்க்கருக்கு போட்டேன் அப்படின்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஏன்னா இங்க மேனேஜர்ல இருக்கிறவங்களுக்கு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அப்போ மஞ்சரி என்ன பண்ணலாம், தெளிவா அங்க ஆர்கியூ பண்ணலாம், நான் எத்தனை இடத்துல மேனேஜரா இருந்து பேசியிருக்கேன், எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும்னு பேசலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல அவங்களுக்கு அங்க ஒர்க்கர் சைட்ல போக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் பிக் பாஸ் கேட்டதுமே இங்க அன்ஷிதா அண்ட் மஞ்சரி தான் ஸ்வாப் ஆகணுன்ற கண்டிஷன் வந்ததுமே ரெண்டு பேருமே விருப்பம் இல்லைன்ட்டாங்க. அதுலயும் நம்ம சேச்செல்லாம் கியூட் எக்ஸ்பிரஷன் ஒன்று கொடுத்தாங்க பாருங்க, என்னம்மா இது சௌந்தர்யாவோட அடுத்த வருஷனான்ற மாதிரி கேவலமா இருந்தது. ஓகே, பட் இருந்தாலும் பிக் பாஸ் கேட்கும்போது அன்ஷிதா சொல்லிட்டாங்க, இல்லை பிக் பாஸ் எனக்கு போக விருப்பம் இல்லைன்ட்டாங்களே. ஸோ பிக் பாஸ் அவங்க கையிலே எடு கொடுத்துட்டார். அவரும் இதை தான் எதிர்பார்க்குறாரு. சரிம்மா நீங்களே யாரை மாற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கு பதில் இவங்களை ஸ்வாப் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ரெண்டு நபர்கள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அன்ஷிதா வந்து மறுபடியும் அருணை செலக்ட் பண்ணாங்க. ஏன்னா காலையிலே வந்து அருணை செலக்ட் பண்ணி அனுப்பி மறுபடியும் அவர் ஒழுங்கா இல்லை, ஏன்னா மேனேஜர் சைடில் வந்தாலும் நீங்கள் மேனேஜர்ஸ்க்காக பேசணும்னு சொல்லி மேனேஜர்ஸ் விரட்டி விட்டுட்டாங்க இல்லையா, அதே அருணை உள்ளே போடுவோம், அங்கே பிரச்சனை நடக்கும், இங்கே ஒர்க்கர்ஸ் கூட இருக்கிறத விட அங்கே உள்ளே போய் அவர் நிறைய கலவரம் பண்ணுவாருன்னு இருக்காங்க, அருணை தூக்கி போட்டாங்க. அண்ட் மஞ்சரி இந்த இடத்துல ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா அங்கேருந்து ஒர்க்கர் சைட்லேருந்து மேனேஜர் கிட்ட வந்து நீங்கள் மாற்றுங்க அப்படின் போது நம்ம ரஞ்சித் சார் சொன்னது என்ன அப்படின்னா, எங்களுக்கு மஞ்சரி மேடம் வேணும், ஏன் அப்படின்னா அந்த டீமில் அவ்வளோ பாயிண்ட் அழகாக எடுத்து வச்சு மேனேஜர்ஸ்க்காக பேசுகிற மஞ்சரி எங்களுக்கு டீமுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு அவங்க எதிர்பார்த்த ஒர்க்கர்ஸ் எதிர்பார்த்த குவாலிட்டியோட இருக்கிற முத்துக்குமரனை நான் அங்கே அனுப்புகிறேன் அப்படின்ட்டாங்க.
ஸோ உங்களோட பாயிண்ட் என்ன? அதாவது மஞ்சரி பேசும்போது என்ன சொல்கிறாங்க, ஒர்க்கர்ஸ் எதிர்பார்க்குற ஒரு குவாலிட்டி இருக்கிற முத்துக்குமரனை கொடுக்குறேன்றாங்களே, அந்த குவாலிட்டி தான் உங்ககிட்டே இருக்கே. அப்போ நீங்களே ஒர்க்கர்ஸ் சைடில் போயிருக்கலாமே, அப்போ நீங்கள் ஏன் போக மாட்டீங்க? உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும். நீங்கள் அங்கே ஒர்க்கர் சைடில் போயிட்டீங்கன்னா உங்களை மறுபடியும் இங்கே மேனேஜர் சைடில் அனுப்ப மாட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியும். நான் ஒன்றரை நாளாக இங்கே வேலை பார்த்துருக்கேன், இங்கே நான் எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நானும் பேசியிருக்கேன், ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கேன். ஸோ எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்னு சொல்லி இங்கே மஞ்சரி சண்டை போடுவாங்க. ஸோ முத்துக்குமரன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக ஆசைப்படல, அண்ட் அவன் அங்கே போகட்டும், எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும்னா நான் இங்கே இருக்கணும், ஸோ எனக்கு பதிலாக நான் முத்துக்குமரன் அனுப்பணும் அப்படின்ற முடிவில் அவங்க முத்துவை அனுப்பி விட்டுட்டாங்க. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, அவங்க ஆசைப்படுறது முத்து நம்ம டீம்லேயே இருக்கும்போது நம்ம பெரிய ஒரு கான்வர்சேஷன் நமக்கும் அவனுக்கும் வராது. ஸோ அவன் ஆப்பனண்ட்டாக இருக்கும்போது நாம் விளையாடும் போது அந்த ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் கேம். ஏன்னா அவனும் கொஞ்சம் மூளையாக பேசுவான், நம்மளும் கொஞ்சம் மூளையாக பேசுவோம். ஸோ அது நல்லா இருக்கும் அப்படின்ற தாட் இருந்தது. பட் அவங்களுக்கு மோரோவர் மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தனக்கு வேணும். நம்ம வேலிடாக ஆர்கியூ பண்ணலாம், நமக்கு நல்லா பேச தெரியும், நம்ம வேலிடாக ஆர்கியூ பண்ணலாம். ஒன்றரை நாள் நான் இங்கே வேலை பார்த்துருக்கேன், எனக்கு அது வேணும் அப்படின்றத அவங்க அங்கே ஸ்ட்ராங்காக வைக்க தெரியும் அப்படின்றதுனால அவங்க அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக முத்துவை அங்கே அனுப்பலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ முத்தும் அது ஓகே, அவர் அன்றைக்கே சொல்லிட்டார், நான் வந்து ஒர்க்கர் சைடில் போனேன்னா எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும், அங்கே நான் டேஞ்சர் ஜோன்லேயோ இல்லை டேரக்ட் நாமினேஷன்லேயோ நான் வர வாய்ப்பு இருக்குன்னு தெரியும், பட் பரவாயில்ல நான் கேமை விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறேன்னாரு. ஸோ அவர் சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போகணும்னு தான் ஆசைப்படுறார். அவருக்கு தெரியும் அவருக்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்குது, அந்த மக்கள் நம்ம அவர்கிட்ட எதிர்பார்ப்போம், டெஃபினட்டாக அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், ஓட் பண்ணுவோன்றது எல்லாம் தெரியும். ஆனால் மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக நேற்று நம்ம மேனேஜராக விளையாடி மேனேஜர்னா எப்படி இருக்கணும்னு காமிச்சிட்டோம். அண்ட் இன்னைக்கு ஒர்க்கர் சைடில் இருந்து நம்ம ஃபன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டார். ஒர்க்கர் சைடில் வந்து ஜாலியாக அவரும் பேசிகிட்டு இருக்கார். ஸோ ஒர்க்கர் சைடில் வந்துட்டு ஒர்க்கர்ஸ்க்கான என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நம்ம அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு அன்ஷிதா கிட்ட பேசிகிட்டு இருக்கார். ஸோ வேறு என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.